Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Missus Nithya kitchen. இன்றைக்கி நம்ம வந்து லஞ்ச் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு ராஜ்மா வந்து ஊற வச்சுருக்கேன். ஒரு எயிட் ஹவர்ஸ் நான் வந்து ஓவர் நைட்டே நான் வந்து ஊற வச்சு இந்த மாதிரி நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த ராஜ்மாவில் வந்து நான் இன்றைக்கி புலாவ் பண்ண போகிறேன். அதுக்கு சைட் டிஷ்ஷாக வந்து பார்த்திங்கன்னா கார்ன் Corn Capsicum Gravy பண்ண போகிறேன். அதுக்கு நான் வந்து ஒரு பெரிய கார்ன் ஃபுல்லாக எடுத்துகிட்டு நான் இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம வந்து Corn Capsicum Gravy எப்படி செய்கிறது அப்படின்னு பார்த்துடலாம். இப்போ நான் வந்து கார்ன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தடவை வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இதில் நம்ம வந்து தண்ணி விட்டு நான் இந்த குக்கரில் வேக வச்சுக்க போகிறேன். நல்ல முத்தின கார்னாக இருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் மூணு விசில் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் இலசாக இருந்ததுன்னா நீங்கள் ரெண்டு விசில் எடுத்துக்கோங்க. இப்போ நான் வந்து குக்கரில் தண்ணி விட்டுட்டு நான் வந்து பாத்திரத்தோடு நான் வந்து விட்டுடுறேன். மூழ்கிற அளவுக்கு நான் வந்து தண்ணி விட்டுருக்கேன். இப்போ நான் வந்து மூடி போட்டு வச்சாச்சு. நம்ம வந்து வெயிட்டும் போட்டாச்சு. மூணு விசில் வந்து நான் ஆஃப் பண்ணிக்கிறேன். இந்த Corn Capsicum Gravyக்கு நம்ம போட வேண்டிய மசாலா என்னென்ன அப்படின்னு பார்த்தலாம். ஒரு பிரிஞ்சி லீஃப் எடுத்திருக்கேன், மூணு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், ஒரு பட்டை. இது எல்லாத்தையும் நம்ம எண்ணெயில் நல்லா ஃப்ரை பண்ணிக்க போகிறோம். இப்போ நான் வந்து கடாய் வச்சுட்டு அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் சூடாயிட்டு இருக்கு. இந்த டைமில் பிரிஞ்சி லீஃப், அப்புறமா கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், இது பொரிஞ்ச உடனே அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம். இப்போ நமக்கு ஜீரகம் பொரிஞ்சதுக்கு அப்புறமா நான் வந்து பெரிய வெங்காயம் ரெண்டு வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி வச்சிருக்கேன். அதை இதோட சேர்த்துருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயத்தை நம்ம நல்லா கண்ணாடி பதத்துக்கு நம்ம நல்லா வதக்கிக்கலாம். நமக்கு வெங்காயம் வதங்குறதுக்குள்ளே நம்ம வந்து தக்காளியும் நம்ம அரைச்சி வச்சிடலாம். மூணு மீடியம் சைஸில் தக்காளி எடுத்துட்டு நீள நீளமாக கட் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். நான் வந்து தக்காளி எல்லாத்தையும் நான் கட் பண்ண தக்காளி எல்லாத்தையும் ஜாரில் சேர்த்தாச்சு. இது கூட நான் வந்து ஒரு ஏழு பூண்டு எடுத்திருக்கேன், அதையும் இதோட சேர்த்துட்றேன். சின்ன துண்டு இஞ்சி அதையும் நான் கட் பண்ணி வச்சிருக்கேன், இதையும் சேர்த்துடலாம். இதை வந்து நல்லா நைஸாக நம்ம வந்து அரைச்சிட்டு வந்துடுவோம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வெங்காயம் வந்து நல்ல ஒரு கண்ணாடி பதம் வந்துருச்சு. இந்த சமயத்தில் ஒரு கேப்சிகம் எடுத்திருக்கேன். குடமிளகாய் எடுத்துட்டு நல்லா பெரிய பெரிய கியூப்ஸாக கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் இதோட சேர்த்துருவோம். சேர்த்துட்டு இதையும் நல்லா நம்ம வந்து வதக்கி விட்டுடலாம். கேஸை ஃபுல்லாக கம்மி பண்ணி வச்சுட்டு நான் இதை வந்து வதக்கிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு மேலேயே நான் வந்து வதக்கி விட்டுட்டு இருக்கேன். இப்போ நம்ம வந்து தக்காளி விழுதையும் சேர்த்துடலாம். தக்காளி, இஞ்சி, பூண்டு அரைச்ச விழுதையும் இதோடு சேர்த்துடுறேன். இப்போ நான் தக்காளியை போட்டதுக்கு அப்புறமா மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு அதையும் நான் வந்து இதில் விட்டுடுறேன். இப்போ நம்ம வந்து மசாலா எல்லாத்தையும் நம்ம சேர்த்துடலாம். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் சில்லி பவுடர் சேர்த்துக்கிறேன். ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு தனியா தூள் சேர்த்துக்கிறேன். நம்ம மசாலா டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் சேர்த்ததுக்கு அப்புறமா நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது ரா ஸ்மெல் போய் நல்லா நமக்கு வந்து கொதிச்சு வரணும். இப்போ நான் வந்து குக்கரில் மூணு விசில் வச்சு நான் எடுத்திருக்கேன். பார்த்தாலே தெரியும் நல்லா நமக்கு வெந்து நல்லா பெருசு பெருசாக வந்திருக்கு. இப்போ நான் இதை வந்து தண்ணியோடையே நான் வந்து கிரேவியில் விட்டுக்கிறேன். இப்போ நமக்கு ரா ஸ்மெல் போய் நல்லா கொதிச்சிட்ருக்கு. இந்த சமயத்தில் நம்ம கார்னையும் சேர்த்துடலாம். இப்போ நான் வந்து கார்னோட தண்ணியும் சேர்த்தே நான் வந்து விட்டுருக்கேன். ஏன்னா நமக்கு கார்னில் உள்ள சத்து எல்லாம் நமக்கு தண்ணியில் இறங்கி இருக்குங்கிறனால அதோடையே நான் வந்து சேர்த்து விட்டுட்டு நல்லா கொதிக்க வைக்க போகிறேன். இப்போ நான் வந்து மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். அதில் ஒரு ஆறு முந்திரி பருப்பு வரைக்கும் நான் வந்து சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலையும் சேர்த்துக்கிறேன். இது ரெண்டுத்தையும் சேர்த்துட்டு நல்ல ஒரு கொர கொரப்பாக நான் வந்து அரைச்சிட்டு அதுக்கப்புறமா தண்ணி விட்டு நல்லா நைஸாக நான் வந்து அரைச்சிக்க போகிறேன். இந்த கிரேவிக்கு இது நல்ல ஒரு க்ரீமியான டேஸ்ட் மட்டும் இல்லாமல் நல்ல திக்கான ஒரு கன்சிஸ்டன்சியும் வருங்கிறதுக்காக நான் இந்த மாதிரி பண்ணியிருக்கேன். முந்திரி பருப்பு வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க பொட்டுக்கடலை நாலு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இந்த ரெண்டும் போட்டால் தான் நமக்கு டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இப்போ இதை வந்து நான் அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா நான் வந்து இந்த அளவுக்கு தண்ணி விட்டுட்டு நல்லா நைஸாக நான் வந்து அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து கிரேவியில் விட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கிரேவி வந்து நல்ல ஒரு திக்கான ஒரு இதுக்கு வந்துருச்சு. நல்ல வாசனையாக காரம் புளிப்பு எல்லாமே நமக்கு பர்ஃபெக்டாக இருக்குது. இந்த சமயத்தில் நம்ம வந்து அரைச்சி விழுதியும் நம்ம சேர்த்துருவோம். அப்போ தான் நமக்கு இன்னும் கொஞ்சம் திக்கான ஒரு கன்சிஸ்டன்சிக்கு வரும். இப்போ நம்ம வந்து முந்திரி பருப்பும் பொட்டுக்கடலையும் கரைசல் விட்டதுக்கு அப்புறமா ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே நமக்கு நல்லா திக்காயிடும். அதனால விட்ட உடனே நம்ம வந்து கரண்டியை வச்சு நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கணும். இல்லைன்னா அடியில் நமக்கு ஈஸியாக பிடிச்சிடும், சீக்கிரமாக திக்காகவும் ஆக ஆரம்பிச்சிடும். அதனால அப்பப்போ மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டே இருக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு நல்ல திக்காயிட்டிருக்கு. இதோட நான் வந்து கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். நமக்கு ஆறும்போது இன்னும் ஒரு பதம் வரும், நல்ல ஒரு திக்கான ஒரு கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். அதனால நான் இதோட ஆஃப் பண்ணிடுறேன். கொஞ்சம் திக்கானதுக்கப்புறம் நம்ம பார்ப்போம். இதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். ஒரு டம்ளர் அளவுக்கு எடுத்திருக்கேன். இப்போ நான் இதை வந்து போட்டுக்கிறேன். போட்டுட்டு இதை வந்து ரெண்டு தடவை வாஷ் பண்ணிவிட்டு மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டு நான் வந்து ஊற வச்சுக்கிறேன். ஒரு இருபது நிமிஷம் நமக்கு ஊறணும். ஊற வச்சிடலாம். இப்போ நம்ம வந்து ஒன் பார்ட் ரெசிபியாக தான் செய்ய போகிறோம். ராஜ்மா புலாவ் எப்படி செய்யறது அப்படின்னு பார்த்துடலாம். நான் குக்கர் வச்சுட்டு அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். நமக்கு எண்ணெய் சூடாயிடுச்சு. ரா ஸ்பைசஸ் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாத்தையுமே நம்ம மொத்தமாக சேர்த்துருவோம்.
இப்போ நமக்கு ஜீரகம் நல்லா பொரிஞ்சிருச்சு, மசாலா கூட நல்லா ஒரு வாசனை வந்துருச்சு. இந்த சமயத்தில் நான் வந்து ஒரு அஞ்சாறு பூண்டு, ஒரு கால் இன்ச் சைஸில் நான் வந்து இஞ்சி எடுத்துட்டு அதை வந்து நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ வந்து இஞ்சி பூண்டு பூண்டு பேஸ்ட்டையும் நம்ம இதில் சேர்த்துருவோம். சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ நமக்கு இந்த இஞ்சி பூண்டு விழுது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வாசனை வர்ற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டாச்சு. இந்த சமயத்தில் நம்ம வந்து வெங்காயம் சேர்த்துக்க போகிறோம். பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் எடுத்துட்டு பொடிசாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் இதோட சேர்த்துடலாம். வெங்காயத்தையும் நம்ம இந்த பூண்டோடு சேர்த்து நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ வெங்காயம் வந்து நல்லா வதக்கி விட்டாச்சு. இந்த சமயத்தில் நம்ம ஒவ்வொரு மசாலாவாக ஸ்டார்ட் பண்ணிடலாம். போடுறதுக்கு ஆரம்பிச்சிருவோம். கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். ஒரு ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள், ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். இப்போ இதை வந்து நல்லா வதக்கி விட்டதுக்கு அப்புறமா காரத்துக்கு நான் ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்துட்டு நான் கீறி வச்சிருக்கேன், அதையும் நம்ம இதோட சேர்த்துருவோம். நல்ல உரப்பு இறங்கி நல்ல ஒரு ஃப்ளேவராக இருக்கும் நமக்கு, அதுக்காக நான் பச்சை மிளகாயும் சேர்த்துருக்கேன். இதை நல்லா வதக்கினதுக்கு அப்புறமா நான் வந்து ராஜ்மா பயிரையும் தண்ணியை நல்லா வடிய வச்சுட்டு சேர்த்துக்கிறேன். நான் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு ராஜ்மா எடுத்துட்டு ஊற வச்சிருக்கேன். நல்ல பெருசு பெருசாக நமக்கு இந்த அளவுக்கு நல்லா ஊறி வந்துருச்சு. இப்போ இந்த ராஜ்மா போட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா நம்ம வந்து வதக்கி விட்டுடுவோம். இந்த ரைஸ்க்கு தேவையான அளவு உப்பையும் நம்ம வந்து சேர்த்துருவோம். உப்பு சேர்த்துட்டு நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ நல்லா வதக்கினதுக்கு அப்புறமா ரெண்டு டம்ளர் அளவுக்கு நான் வந்து தண்ணி விட்டுக்கிறேன். ஏன்னா நம்ம வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு ரைஸ் எடுத்திருக்கோம். பாஸ்மதி ரைஸ்ங்கனால நமக்கு வந்து அளவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் எடுத்துருக்கோம்னால ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டுக்கணும். விட்டுட்டு இதை வந்து நம்ம நல்லா கொதிக்க வச்சிடலாம். கொஞ்சம் சூடு வரணும். இப்போ நமக்கு ஒரு இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. தண்ணியெல்லாம் நான் வடிய வச்சு எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து இந்த ரைஸை வந்து நம்ம குக்கரில் சேர்த்துக்குவோம். ரைஸ் போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காரம் உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. நான் செக் பண்ணி பார்த்துட்டேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணியும் விட்டாச்சு. இப்போ மூடி போட்டு மூடி நான் நான் வந்து ரெண்டு விசில் வந்துட்டு ஆஃப் பண்ணிக்கிறேன். ஏன்னா நம்ம ராஜ்மா போட்டிருக்கோங்கனால ஒரு விசில் ஆஃப் பண்ணிட்டோம்னா நமக்கு நெத்து நெத்தாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால இந்த சாதத்தோடு நமக்கு ரெண்டு விசில் வச்சோம்னா ரெண்டுமே நல்லா நமக்கு வந்து நல்லா குக் ஆகி வந்துடும். இப்போ இதை வந்து மூடி வச்சிடலாம். இப்போ மூடி வச்சுட்டு நான் வந்து விசிலும் போட்டாச்சு. இப்போ நான் வந்து ரெண்டு விசில் வந்து ஆஃப் பண்ணிட்டேன். ஸ்டீமும் நல்லா ரிலீஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து ஓப்பன் பண்ணிடுவோம். இப்போ நான் வந்து வாசனைக்காக கொத்தமல்லி ஒரு கைப்பிடி அளவுக்கு போட்டுக்கிறேன். நல்ல ஒரு ஃப்ளேவர் இருக்கும், அதுக்காக தான். கூடவே நான் வந்து புதினா லீவ்ஸும் போட்டுக்கிறேன். பொடிசாக நீங்கள் கட் பண்ணியும் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா நீங்கள் அப்படியே கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அரிசி வந்து உடையாத அளவுக்கு நம்ம மெதுவாக அப்படியே நம்ம வந்து கிளறி விட்டுடுவோம். இப்போ நான் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. எப்படி உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள். ரெண்டு விசில் வச்சோன்னா நமக்கு கரெக்டாக இருக்கும். நம்மளுடைய ராஜ்மா புலாவ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை வந்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். நம்மளுடைய சண்டே ஸ்பெஷல் லஞ்ச் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சண்டேஸில் கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளுடைய ராஜ்மா புலாவ், அதுக்கு சைட் டிஷ்ஷாக வந்து பார்த்தீங்கன்னா Corn Capsicum Gravy ரொம்பவே நல்லாயிருக்கும். மிஸ் பண்ணாமல் நீங்கள் ரெண்டுத்தையும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மிஸ்ஸஸ் நித்யா கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.